நாடகம். காட்சி ஒன்று, விழா மேடை. இந்திய ஆட்சிப்பணி தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த சுரேஷ் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு நிறைய பேர் காரணம். முதல் ஆசிரியரான என் பெற்றோரும் இரண்டாம் பெற்றோர்களான என் ஆசிரியர்களும் என் வளர்ச்சிக்கு முதல் காரணம். சின்ன வயசுல நான் ஒரு நல்ல ஆசிரியர் ஆகணும்னு தான் என் பெற்றோர் விரும்பினாங்க. காலத்தின் கட்டாயத்தால அந்த படிப்பும் படிச்சேன். அப்புறம் என்னடா இங்க வந்து நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? என் பெற்றோர்கள் என்ன ஆசிரியர் ஆகணும்னு நினைச்சாங்க. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போதே ஒரு ஆசிரியர் என்ன ஐஏஎஸ் அதிகாரி தான் ஆவேன்னு சொன்னாங்க. என் குடும்பம் இருந்த சூழ்நிலையில அதை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. இப்ப நான் இங்க வந்து நிற்கிறதையும் என்னால நினைச்சு பார்க்க முடியல. படிக்கும்போது ஆசிரியர்களோட அருமை தெரியல. இந்த ஒரு நல்ல தருணத்துல அந்த ஆசிரியரை நான் நினைச்சு பார்க்கிறேன். பள்ளி பருவத்துல கொஞ்சமா பண்ணணும்.
Flashback.
தம்பிகளா குட் மார்னிங். பசங்களா குட் மார்னிங். என்னடா இது, ஒரு பையன் கூட மதிக்க மாட்டேங்கிறான். குட் மார்னிங் சொன்னா திருப்பி கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்க முன்னாடி இவ்வளவு பெரிய உருவம் நிக்கிற, குட் மார்னிங் சொல்ல மாட்டீங்களா?
சார், வாட்ஸ்அப் பார்க்கலையா சார்? காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு உங்களுக்கு குட் மார்னிங் சொன்னேன் சார்.
சார், இன்ஸ்டாகிராம் பார்க்கலையாங்க சார்? கண்ணே முழிக்க முடியாம வந்துருச்சு, உங்களுக்கு குட் மார்னிங் சொன்னேன் சார். என்னது, வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம்ல குட் மார்னிங்கா? நேர்ல இத்தனை பெரிய உருவம் நிக்கிற, குட் மார்னிங் சொல்ல மாட்டீங்க. மொபைல் வந்ததுக்கு அப்புறம் மரியாதை கூட கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. என்னமோ போங்க.
Sir good morning sir. Sir good morning sir. Sir good morning sir.
ஐயோ, ஆளை விடுங்கடா சாமி.
பாத்தீங்களா சார், இந்த பசங்களை மரியாதைனா என்னன்னு கேக்குறாங்க.
ஆமாங்க டீச்சர், பசங்க போற போக்க பார்த்தா பயமா இருக்கு. என்னமோ போங்க.
நிதிஷ்ரீ, கோட் படம் பார்த்துட்டியா? செம்மையா இருக்கு.
பின்ன அது சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷன் படம், செம்மையா தானே இருக்கும்.
நித்யஸ்ரீ, கீழே குப்பை இருக்கு, எடுத்து போட்டுடலாமா?
உனக்கு வேற வேலையே இல்ல. அதான் டெய்லி காலையில நமது குப்பை நமது பொறுப்புன்னு பாட்டு பாடிட்டு வராங்கல்ல, அவங்க எடுத்து போட்டுப்பாங்க.
ஐயோ நிதிஷ்ரீ, அங்க பாரு, பூமர் டீச்சர் வராங்க.
ஐயோ ஆமா சஹானா, அவங்க கிட்ட மாட்டினோம்னா அட்வைஸ் மழையா பொழிவாங்க. ஏ பசங்களா, இங்க வாங்க.
போச்சுடா, மாட்டினோம்.
ஏமா, அங்க குப்பை இருக்குல்ல, எடுத்து டஸ்ட்பின்ல போட்டு போலாம்ல.
ஏங்க மிஸ், இத்தனை பேர் இருக்காங்க, ஆனா நாங்க ரெண்டு பேர் தான் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சோமா?
நம்ம சுத்தி இருக்கிற இடத்த நம்ம தானமா சுத்தமா வச்சுக்கணும். ஏங்க மிஸ், வீட்டை சுத்தம் பண்ண சொல்லுவீங்க, கிரவுண்ட சுத்தம் பண்ண சொல்லுவீங்க, விட்டா தெருவே சுத்தம் பண்ண சொல்லிடுவீங்க போல.
வா நிதிஷ்ரீ, நம்ம போலாம், இவங்களுக்கு வேற வேலையே இல்ல.
ஏங்க டீச்சர் இவ்ளோ டல்லா வரீங்க?
அதை ஏன் சார் கேக்குறீங்க? இந்த காலத்து பசங்களை நினைச்சா வருங்காலம் எப்படி இருக்குமோன்னு ரொம்ப பயமா இருக்கு.
டேய், என்னோட பென்சில்டா.
உன்னோடதா? என்னோடதுடா அது.
டேய், என்னோடதுடா.
என்னோடதுடா அது. ஏ boys, why are you shouting?
டேய், இது என்னோட பென்சில்டா, எதுக்குடா புடுங்குற?
டேய் பொய் சொல்லாதடா, அது என்னோட பென்சில்டா.
இல்லடா, என்னோடதுடா.
இல்லடா, என்னோடதுடா. ஏ பாய்ஸ் கத்தாதீங்க. ஏ பாய்ஸ் கத்தாதீங்க.
இப்போ நீங்க எதுக்கு சார் இப்படி கத்துறீங்க? இந்த வயசான காலத்துல கத்தி பிரஷர் வந்துட போதுங்க சார்.
என்னது, நான் கத்துறேனா? நீங்க தானே இப்படி அடிச்சுக்கிறீங்க.
என்னது, நாங்க அடிச்சுக்கிறோமா? அடிச்சுக்கல சார், இது பர்த்டே பம்ஸ் சார். நாங்க ரெண்டு பேரும் கோஸ்ட் சார்.
ஆனா உங்களுக்கு நடுவுல நான் மாட்டிட்டு முழிக்கிறேன் பாரு.
என்ன சார் இந்த பசங்க பெரியவங்கள பார்த்தா மரியாதை கொடுக்கறது இல்ல.
நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது இல்ல.
எப்ப பாரு அடிதடின்னு இறங்குறாங்க.
இவங்களை மாத்தணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
சார், நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நாங்க பல சமயம் தப்பு பண்றோம் தான். என்ன சார் பண்றது? அந்த டிவியும் மொபைலும் நல்லதோட கெட்டதை அதிகமா சொல்லி தருது. நீங்க எங்களை மாதிரி சின்ன பையனா இருக்கும் போது இந்த மாதிரி எதுவும் இல்லை.
தம்பி, நீங்க குறும்பு தான், ஆனா கெட்டவங்க இல்ல.
சார், நாங்க என்ன குறும்பு பண்ணாலும் அதை நீங்க மறந்து எங்க மேல அன்பு காட்டுறீங்க.
தம்பி, நீங்க எங்க குழந்தைகளாச்சே. நாளைய சமுதாயத்துல நீ ஒரு பெரிய ஐஏஎஸ் அதிகாரியாவ.
உங்களை எவ்வளவுதான் நாங்க கிண்டல் பண்ணாலும் நீங்க அதை மனசுல வச்சுக்கிறதே இல்லை. நீங்க எங்களை சொந்த பிள்ளைகளா தான் நீங்க பாக்குறீங்க.
நாங்க உங்களை மதிக்கிறது இல்லைனாலும் நீங்க அதெல்லாம் மறந்து எங்க மேல பாசமா இருக்கீங்க.
நீங்க படிப்பு மட்டும் இல்லாம ஒழுக்கத்தையும் சொல்லி தரீங்க.
நாங்க எங்க வாழ்க்கையில எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் உங்களை மறக்கவும் முடியாது, உங்களை மறக்கவும் மாட்டோம்.
தம்பிகளா, ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஆசிரியர் ஏணி மாதிரி. உங்களை உயரத்துக்கு ஏற்றி விட்டு அழகு பார்ப்போம்.
பசங்களா, மாணவர்களுக்கு ஆசிரியர் கேணி மாதிரி. கேணினா கிணறு. கிணறுல எப்படி க- தண்ணி ஊறிட்டே இருக்கோ அது போலதான் ஆசிரியர்கள் கிட்ட அன்பும் அறிவும் ஊ- ஊறிக்கிட்டே இருக்கும்.
தம்பிகளா, ஒரு நல்ல ஆசிரியருங்க தேனி மாதிரி என்னைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, உங்க வாழ்க்கையை இனிப்பாக்கிட்டே இருப்பாங்க.
ஏணியாகவும் கேணியாகவும் தேனியாகவும் இருக்கும் ஆசிரியர்களுக்கு
இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
இப்போ கேட்குற உங்க கைத்தட்டல் ஓசை என் ஆசிரியரே சார்ந்தது. இந்த கைத்தட்டல் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது. என் இனிய ஆசிரியர்களே, என்றும் நான் உங்கள் மாணவன். நன்றி, வணக்கம்.
குருவே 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 போற்றி, குருவே குருவே திருவுருவே போற்றி..